வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த செய்தியாகும். உயர்கல்வி நிறுவனங்களில் திறந்த நிலை இணைய வழி படிப்புகளுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா? மாணவர்கள் உறுதி செய்து சேர யுஜிசி அறிவுரை. சென்னை, செப்டம்பர் 20. நம் நாட்டில் உயர்கல்வி நிறுவனங்கள் திறந்த நிலை மற்றும் இணைய வழியில் பட்டம், டிப்ளமோ மற்றும் சான்றிதழ் படிப்புகளை கற்றுத்தர பல்கலைக்கழக மானியக் குழுவின் யுஜிசி அங்கீகாரம் பெறுவது அவசியமாகும். ஆனால் உயர்கல்வி நிறுவனங்கள் யுஜிசியின் முறையான அங்கீகாரமின்றி படிப்புகளை வழங்கி வருகின்றன. இதனால் உயர்கல்வி வேலைவாய்ப்புகளில் மாணவர்களுக்கு சிக்கல் ஏற்படுகிறது. இது குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு யுஜிசி செயலர் மனிஷ் ஆர் ஜோஷி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: உயர்கல்வி நிறுவனங்களில் இணைய வழி திறந்தநிலை படிப்புகளுக்கான சேர்க்கை அடுத்த மாதம் அக்டோபர் 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் வழியே படிக்க விரும்பும் மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்கள் பட்டியலை https:/deb.ugc.ac.in இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். இது தவிர என்ஜினியரிங், மருத்துவம், தொழில்நுட்பம், திட்டமிடல், ஹோட்டல் மேலாண்மை, உணவு தொழில்நுட்பம், கைவினைப் பொருட்கள் மற்றும் வடிவமைப்பு, இயன்முறை சிகிச்சை, கட்டிடக்கலை, சட்டம், வேளாண்மை, தோட்டக்கலை, மருத்துவ சேவை சார்ந்த படிப்புகள் உள்பட பல்வேறு படிப்புகள் திறந்த நிலை மற்றும் இணைய வழியில் பயிற்றுவிக்க அனுமதி கிடையாது. எனவே அனைத்து மாணவர்களும் இத்தகைய படிப்புகளில் சேரும் முன்பு அதற்கான அங்கீகாரத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் தமிழகத்தைச் சேர்ந்த சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், ராஜஸ்தான் சுரேஷ் கியான் விகார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் 2024-25, 2025-26 கல்வியாண்டுகளில் இணையவழி கல்வி வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் அவர் கூறியுள்ளார். இது நாளிதழில் வந்த செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.